கட்டாயம் கட்டாயம் சார், கட்டாயம்.
இன்னைக்கு சயின்ஸ் டே மற்றும் அன்னையர் தினத்தை வந்து நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அது கூட சேர்ந்து இன்னைக்கு முக்கியமான நாள் செவிலியர், உலக செவிலியர் தினம். ஏன்னா நான் யாராவது ஒருத்தராவது பேசுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் பேசலை. இருந்தாலும் போன வருஷம் கூடலூர் ஜிஹெச்சில் செவிலியர்களுக்கான ஒரு இனிப்பு வழங்கி, ஏன்னா முதல் முதலாக ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அன்னையே பார்க்கறது கிடையாது, செவிலியர் தான் பார்க்குறாங்க. அந்த செவிலியர் தினத்தை இன்னைக்கு நம்ம இந்த ஏபிஎம் மகாலில் கூடியிருக்கிற சோசியல் சர்வீசரும் மற்றும் பெரியவர்களும் சேர்ந்து கொண்டாடுவோங்கிறத தெரிஞ்சுக்கிறேன். அது கூட ஒரே ஒரு வார்த்தை, மண்ணுக்கும் உயிர் இருக்கு. விதைத்தவன் தூங்கலாம், விதைகள் தூங்காது. விதைத்து கொண்டே இரு. நீ விதைக்கும் விதையானது முளைத்தால் உன் வருங்கால சந்ததிகளுக்காகட்டும், முளைக்கவில்லை என்றால் இந்த மண்ணிற்கு உரமாகட்டும் என்பதை நான் இந்த மண்ணுக்காக தெரிவித்துக்
ரொம்ப நன்றி.